அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலோட உங்க எல்லாரையும் மீட் பண்ண வந்திருக்கேன். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆயிஷா ஹெல்த் கேரில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடக்க போகுதுங்க. எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வர சனிக்கிழமை காலையில், அதாவது நாளை காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம ஆயிஷா ஹெல்த் கேரில் தஞ்சை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையும் ஆயிஷா ஹெல்த் கேரும் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடக்க போகுதுங்க. இந்த முகாமுக்கு தஞ்சை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையிலிருந்து தலை சிறந்த மருத்துவர்களும் கண் பரிசோதகர்களும் வர்றாங்க. இந்த முகாமில் நம்ம கூத்தாநல்லூர், பொதக்குடி, அத்திக்கடை, மற்ற சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே பங்கு பெறலாம். பங்கு பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நம்மளுடைய தஞ்சாவூர் டாக்டர் அகர்வாலிருந்து வரக்கூடிய மருத்துவர்களும் கண் பரிசோதகர்களும் உங்களை சோதித்து உங்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு சிகிச்சை தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே உங்கள் டோக்கனை புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் until then bye from Riyaz.